உடைக்க மற்ற வீரர்களால் முடியவில்லை. நீ ஒருவன்தான் அதைச் செய்ய முடியும். துரோணருடைய சேனையைத் தாக்குவாயாக என்றான். நான் சென்று இந்த வியூகத்தில் பிரவேசிப்பேன், சந்தேகமில்லை. ஆனால் பிரவேசித்த பின் ஏதேனும் ஆபத்து நேரிட்டால் வெளியே வருவதற்கு நான் சக்தியற்றவன் என்றான் அபிமன்யு. வீரனே வீரனே வியூகத்தை உடைத்து நீ பிரவேசி. நீ நுழைந்து செல்லும் வழியில் நாங்கள் உன்னைத் தொடர்ந்து செல்வோம். நீ வியூகத்தைப் பிளந்து உள்ளே தைரியமாகச் செல். பின்னால் நாங்கள் அனைவரும் உனக்குத் துணையாக இருப்போம் என்று தர்மபுத்திரன் சொல்லியதை ஒட்டி பீமசேனனும் உன்னைப் பின்தொடர்ந்து நான் வருவேன். திருஷ்டத்யும்னனும் சாத்யகியும் பாஞ்சாலர்களும் கேகயர்களும் மச்ச தேசத்துப் படையும் என்னைப் பின்தொடர்ந்து பிரவேசிப்பார்கள். வியூகத்தை நீ உடைத்துவிட்டால் நாம் கௌரவச் சேனையை துவம்சம் செய்து விடுவோம் என்றான். என் பராக்கிரமத்தைக் காட்டி மாமனுக்கும் பிதாவுக்கும் பிரீத்தியை உண்டு பண்ணுவேன் என்று அபிமன்யு கண்ணனையும் தனஞ்சயனையும் நினைத்துக் கொண்டு உற்சாகத்தோடு சொன்னான். உன் பலம் வளர்க என்று யுதிஷ்டிரன் ஆசீர்வதித்தான். சுமித்ரனே, அதோ சீக்கிரமாக குதிரைகளை துரோணருடைய தேர்க்கொடி காணப்படும் இடத்திற்குச் செலுத்து என்றான் அபிமன்யு. அவனும் ஓட்டினான். போ போ என்று மேலும் மேலும் தூண்டினான் சாரதி வணக்கமாக. ஆயுஷ்மன், யுதிஷ்டிரர் உன் பேரில் வைத்திருப்பது மிகப் பெரிய பாரம். ஒரு கணம் யோசித்துப் பிறகு வியூகத்தில் பிரவேசிப்பாயாக. துரோணர் சிறந்த அஸ்திரப் பயிற்சி பெற்ற சமர்த்தர், பலசாலி. நீயோ அனுபவம் பெறாத பாலன் என்றான். அபிமன்யு சிரித்தான். கிருஷ்ணனை மாமனாகவும் அர்ஜுனனை தந்தையாகவும் பெற்ற என்னிடம் பயம் என்ற பேய் அணுகி வராது. இந்தச் சத்துருக்கள் என்னுடைய பலத்தின் பதினாறிலொன்று இருக்க மாட்டார்கள். வேகமாக துரோணருடைய சேனையைக் குறித்து ரதத்தைச் செலுத்து, தயங்க வேண்டாம் என்று கட்டளையிட்டான். சாரதியும் அப்படியே ஓட்டினான். மூன்று வயதுள்ள இளங்குதிரைகள் பூட்டிய பொன்மயமான தேர் மிக வேகமாகச் சென்றது. கௌரவ சேனை அபிமன்யு வந்தான் வந்தான் என்று ஆரவாரித்தது. பாண்டவர்களும் அபிமன்யு சென்ற வழியைப் பின்தொடர்ந்து சென்றார்கள். கோங்கு மரத் துவஜத்தைக் கொண்ட அபிமன்யுவின் தேர் தங்களை நோக்கி மிக வேகமாக வரும்பொழுது கௌரவப் படையிலுள்ள வீரர்கள் இவன் அர்ஜுனனைக் காட்டிலும் மேலான சூரன் என்று எண்ணி பதைத்தார்கள். யானைகளை எதிர்க்க சிம்மக்குட்டி செல்வதைப் போல அபிமன்யு சென்றான். சமுத்திரத்தில் கங்கா பிரவாகம் சேர்ந்து உண்டாகும் சுழல் போல கௌரவப் படையில் ஒரு முகூர்த்த காலம் சூழல் உண்டாயிற்று. துரோணரைப் பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுதே வியூகம் உடைந்தது. அபிமன்யு உள்ளே பிரவேசித்து விட்டான். கௌரவ வீரர்கள் நெருப்பில் விட்டிற்பூச்சிகள் வீழ்வதைப் போல அபிமன்யுவை எதிர்த்து ஒருவர் பின் ஒருவராக வீழ்ந்து மாண்டார்கள். எதிர்த்து நின்ற வீரர்களை எல்லாம் தாக்கி பாலவீரன் அஸ்திரப் பிரயோகம் செய்து கவசத்தில்